Welcome to four S Tex. இன்றைக்கி நம்ம ஃபோர் எஸ் டெக்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே multiples கலெக்ஷன்ஸ் தான். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு சாரியே செம்ம கிராண்டான டிஷ்யூ டைப்பில் இருக்கக்கூடிய மாடலில் உங்களுக்கு நம்ம குபேரப்பட்டு சாரிலாம் நெசவு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் கவர் ஆகும். ஜாஸ்மின் ப்ளவுஸ்லேயே ஹை குவாலிட்டியாக இருந்தால் எப்படி ஒரு ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி இருக்குது ஃபேப்ரிக். ஏன்னா சில பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்கும், உங்களுக்கு புரிகிற விதமாக தான் சொல்லியிருக்கிறேன். சாரீ ஃபுல்லாமே மீனாக்கரி டிசைனில் இந்த ஃப்ளவர் பாட் டிசைன் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே யூனிக்காக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பார்டர். இது சாரியில் அட்டாச்மெண்ட் கிடையாது, சாரியிலே சேர்த்து வரக்கூடிய அந்த கான்ட்ராஸ்ட் நெசவு ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கட் ஒர்க்கு பேட்டர்ன் கொடுத்து அதுலேயுமே நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் கவர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு ராயல் லுக் இருக்கும் இதில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் சார்ஜு எல்லாம் சேர்த்து எயிட் நைன்ட்டி ருபீஸ், எட்நூற்றி தொண்ணூறு ஷிப்பிங் காஸ்ட்டோடு சேர்த்து. மேலேயும் ஓரளவுக்கு முந்தைய பகுதியில் உங்களுக்கு நல்லாவே இந்த ஸ்டோன் ஒர்க்கு கவர் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி அப்படின்றது செம்ம ஃபீலாக இருக்கும் உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்து உங்களுக்கு கவர் ஆகுது. இதுதான் நம்ம பார்த்துட்டு இருந்தது முந்தான பகுதி. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸும் நம்ம பார்த்துருவோம். நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எவ்வளோ ப்ரைஸ் போட்டு எடுத்தீங்கனாலும் உள்ளே சொருகிற இடம் ப்ளைனாக வரும். அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பார்டருக்கு ஏற்ற மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் தான். நீங்கள் சூப்பராக உங்களுக்கு ஒரு ஆரி ஒர்க் டிசைன் அந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு பார்டர் கவர் ஆகுது. இதோட ப்ளவுஸ் வியூவும் நல்ல விவரமாகவே பார்த்துக்கோங்க. நம்ம நார்மல் ஜாஸ்மின் ப்ளவுஸ்லேயே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஜாஸ்மின் ப்ளவுஸ் எடுத்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அதே குவாலிட்டி அப்படியே ப்ளவுஸில் வரும். இந்த நெக்கு, அதாவது ஒன் சைடு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பேக் நெக்குக்கு கீழே ஸ்டோன் ஒர்க்கு கவர் ஆகுற மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ளவுஸு நல்ல ஃபேட்டாக இருக்கீங்கன்னா கூட தாராளமாக ஸ்டிச் பண்ணலாம். ஒன் மீட்டருக்கும் ஹைட் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கும். இதிலே ஒரு மீட்ரு அப்படின்னா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும். இது வந்து ஃபுல் ஜரி கான்செப்டில் வைர ஊசி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு கைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணுறீங்கனாலுமே இதை பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே கைகளுக்குமே கட் பண்ணுற அளவுக்கு ப்ளவுஸோட அளவு பர்ஃபெக்டாக இருக்குது. பேக் நெக் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஃபுல் ஜெரி கான்செப்டில் கவர் பண்ணியிருக்காங்க. இந்த பேக் நெக்குக்கு கீழே நீங்கள் இந்த ஸ்டோன் ஒர்க்கை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணுற விதமும் நீட்டாகவே பண்ணிக்கலாம். இல்லை உங்களோட ஐடியா எப்படியோ அதுக்கு தக்கன நீங்கள் எப்படி வேணாலும் ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். ஏன்னா ஒன் மீட்டர் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்றப்ப தாராளமான ஒரு அளவு தான். எயிட் நைன்ட்டிக்கு கண்ணை மூடிட்டு எடுக்கக்கூடிய ஒரு ஒர்த்தபிள் உள்ள சாரீ தான். நல்ல ஒரு க்ரீன் மெரூன் கலர் காம்பினேஷனில் இருக்குது. Saree number one ninety two, eight ninety இதனுடைய ப்ரைஸு. நம்பர் நைன்ட்டி த்ரீ ராமர் க்ரீனில் pink colour combination, eight ninety shipping காஸ்ட்டோட சேர்த்து other state post office extra payment பண்ணுற மாதிரி இருக்கும். Pink and Pepsi blue colour, நல்ல ஒரு லைட் வெயிட்டு சிம்பிளாகவும் கிராண்டாகவும் இருக்கும். Ramar green and dark Ramar green colour.
லைட் அந்த பிஸ்கட் கலர் காம்பினேஷனுக்கு dark Ramar green colour saree border cover ஆகுது. Maroon and green, sorry pink, பிங்க்கில் light sky blue colour pattern. Colours சும்மா வேறு லெவலு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆன்லைன் ட்ரெண்டிங்கான ஒரு சில்க் காட்டன் சாரீ தான். சில்க் காட்டன் மிங்கிளில் தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அச்சு அசலாக நம்ம ச கோட்டா காட்டன் சாரீ அந்த மாதிரிலாம் எடுப்போம் இல்லையா, அந்த பேட்டர்னில் தான் இது வந்து இருக்கும். கல்யாணி காட்டன் எடுப்போம் இல்லையா, அந்த டைப்பில் இருக்கும். கல்யாணி காட்டன் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாமே பியூர் காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி கவர் பண்ணுவாங்க. இது சில்க் காட்டன்லேயே இருக்கும். ஸோ யங்கஸ்ட்டு கூட கட்டுற அளவுக்கு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்காக தான் இருக்கும். நல்ல ஒரு யூனிக்காகவும் சைனிங்காகவும் சாஃப்ட்னஸாகவும் இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணாலும் கல்யாணி காட்டனில் சுருங்கும், இது வந்து சுருங்காது, அவ்வளோதான். நல்லாவே ஒரு பீகாக் பார்டர் கவர் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கலர்லேயுமே அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்க லுக்கு சும்மா வேறு லெவலு. சாரிலே மிங்கிள் ஆகி தான் இந்த நெசவு வந்து நம்மளுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. டபுள் சைடுமே இந்த பார்டர் வந்து கவர் ஆகும். சாரியோட ப்ரைஸு தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் எல்லாம் சேர்த்து ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ். அதுமாதிரி ஃபேட்டாக இருக்கிறவங்களுமே நீங்கள் கட்டிக்கலாம் தான். அந்த மாதிரி அந்த விதத்தில் தான் இந்த ஃபேப்ரிக் வந்து இருக்கும். மடிப்பு வச்சாலும் கிச்சன் நிற்கக்கூடிய ஒரு ஃபேப்ரிக் தான். மெரூன் கலர் தனியாக தான் ப்ளவுஸ் வந்து கவர் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஜாஸ்மின் ப்ளவுஸ் மாதிரி சூப்பராகவே இருக்குது. அந்த சில்கி ப்ளஸ் அந்த காட்டன் மிங்கிளான ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். சம்மர்லுமே நீங்கள் தாராளமாக உடுத்துகிற விதத்தில் இந்த ஃபேப்ரிக் வந்து கவர் ஆகியிருக்கு. நானூற்றி அறுபது தான் ப்ரைஸும் ஷிப்பிங்கோட சேர்த்து. நல்ல ஒரு வெந்தய கலர் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு ரெட் கலர் பார்டர். இதுதான் இதோட கேட்லாக் வியூ. அப்படியே கல்யாணி காட்டனை உள்ளாவாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. Saree number ninety eight. எல்லாத்துலேயுமே ஒரு ஃபைவ் ஃபைவ் பீசஸ் தான் இருக்குது. ஸோ குயிக்காக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு அப்படியே சில்வரில் நல்ல ஒரு பாக்கு மருணும் பப்புளும் மிங்கிளான மாதிரி வந்துடும். பார்டரோட குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. சில நேரத்தில் இப்போ புடவை பார்த்தோம் அப்படின்னா அந்த பார்டர் வந்து பார்த்தோன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பார்டர் மாதிரி இருக்கும். இது நம்ம நல்ல நார்மல் பார்டர் மாதிரி தான் இருக்கும். பட்டில் இருக்கிற பார்டர் மாதிரி தான் இருக்குது. ராமர் க்ரீன் வித் பிங்க்கு, எல்லோவில் பிங்க், அந்த டார்க்கு பிங்க்கு காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ராமர் க்ரீனில் Pepsi blue colour border. Wow, க்ரீனில் பாக்கு மெரூன், அதே தான் நல்ல ஒரு வெந்தய கலரில் நல்ல ஒரு பாக்கு மெரூன் கலரும் பர்பிளும் மிங்க்லான மாதிரி இருக்கும். பர்ஃபெக்டாக இருக்குது கலர். ஃபோர் சிக்ஸ்டி தான் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா. Light and dark green colours ஒவ்வொன்றுமே சூப்பராக தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எந்த கலர் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாட்டின் சாரிலே க்ரஸ் டைப்பில் எம்போஸ் டிசைனில் வந்திருக்கக்கூடிய சாரி தான். மல்டிபிள்ஸோடையே இருக்குது. ஃபைவ் டபுள் நைன் இதனுடைய ப்ரைஸு.
குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. ஃபைவ் ஃபைவ் டபுள் நைனுக்கு நல்ல ஒரு ராமர் green colour satin saree, crush டைப்பில் இந்த மாதிரி குட்டி குட்டி லீஃபாக வர்ற மாதிரி எம்போஸ் டிசைன் கவர் ஆயிருக்கு. ஸோ மடிப்பு வச்சு கட்டுறதுக்குமே அந்த நெழு நெழுப்பு இருக்காது. ப்ளைன் சாட்டின்னா உங்களுக்கு அந்த நெழு நெழுப்பு இருக்கும். இதில் வந்து அந்த நெழு நெழுப்பு இருக்காது. ப்ளஸ் ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா விசித்ரா ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. விசித்ரா ஃபேப்ரிக் அப்படின்றப்ப வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ப்ராசஸ் சூப்பராகவே இருக்கும். ரெண்டு கைகளுக்குமே இந்த மாதிரி ஆரி ஒர்க் டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. அண்டு கட் ஒர்க்கு பேட்டர்னுமே பாருங்கள். சாரி நம்பர் இரநூற்றி ஆறு, ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். மல்டிபிள்ஸும் இருக்குது. சாரி நம்பர் இரநூற்றி ஏழு, light pink and purple colour. Saree number இரநூற்றி எட்டு, light green and dark green colour. Saree number இரநூற்றி ஒன்பது, light purple and dark purple colour. அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஷேடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும். லைட்டாக ஒரு ஷேடு தான் எக்ஸ்ட்ரா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த சாரீ தான். நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் satin thread layer plus computer stone work plus meenakari design. Extra சொல்லிகிட்டே போகலாம். நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு டக்குன்னு வியர் பண்ணிட்டு கிளம்புறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு colour choice. Four double nine தான் இதனுடைய ப்ரைஸு. நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும் குவாலிட்டியில். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கும் கவர் ஆகும். நம்ம முன்னாடி பார்த்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்போஸ் மட்டும்தான் வரும். மற்ற இடங்களில் வந்து அந்த லீஃப் பேட்டர்ன்லாம் கவர் ஆகாது. இந்த சாரியில் வந்து மீனாக்கரி டிசைன் கொடுத்துருந்தாலுமே மற்ற இடங்கள்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னும் ஜிக்ஸாக் டைப்பும் கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராகவும் ஃபேன்சியாகவும் இருக்கும். முந்தான பகுதி அண்ட் இதுதான் நம்மளுக்கு வரக்கூடிய ப்ளவுஸும். நல்ல அந்த ஜரி கம்பி ஜரியுமே நல்ல திக்னஸாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்குது சாரீ. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத காட்டிலையும் நேரில் இன்னமும் சூப்பராகவே இருக்கும் சாரீ பார்த்தீங்கன்னா. ஃபோர் டபுள் நைன் தான் இதனுடைய ப்ரைஸு. சாரீ நம்பர் லெவன், நல்ல ஒரு orange colour. Saree number twelve, நல்ல ஒரு பாசிப்பருப்பு green colour. Saree number thirteen, dark violet colour. Fourteen, yellow colour. Number fifteen, dark pink colour. Number sixteen, dark Ramar green colour. Number seventeen, நல்ல ஒரு எல்லோ சாரி ரெட் கலர் காம்பினேஷனில் இருக்குது. சாரீ நம்பர் எயிட்டீன், நம்ம காட்டன் டைப்பில் நெட் மெட்டீரியலில் உள்ள சாரீ தான். சாரீ ஃபுல்லாமே நம்மளுக்கு இந்த மாதிரி ஜீனிக்கல் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. முந்தான பகுதியில் டசல்ஸோட அட்டாச்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. சாஃப்ட் ஃபேப்ரிக்காக இருக்கும். ஆஃபீஸ் வேர், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பெஸ்ட்டு சாய்ஸாகவும் இருக்கும். ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் ப்ளவுஸு. அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிக்ஸாக் டைப்பில் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் கவர் பண்ணியிருக்காங்க. டிஜிட்டல் ஃப்ளார் தான். இதுலேயுமே அக்கோபா டிசைன் மாதிரி இந்த மாதிரி அங்கங்கே ஒரு நூல் த்ரெட்டில் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் சீக்வன்ஸ் ஒர்க்கும் கவர் ஆகும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you friends.